இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
எங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். கெஜ்ரிவாலை தூக்கிய அமலாக்கத்துறை, அமெரிக்கா வெளியிட்ட பரபரப்பு செய்தி. முதல்வர் மனைவியின் பகீர் வீடியோ. வெப்பம் தணியாத தலைநகர் விவகாரம். தலைநகர் டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சி தலைமையிலான அரசு நடைபெற்று வருகிறது. அம்மாநிலத்தின் முதலமைச்சராக இருக்கும் அரவிந்த் கெஜ்ரிவால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்று நவம்பர் மாதத்தில் புதிய மதுபான கொள்கை திட்டத்தை அமல்படுத்தினார். அந்த திட்டத்தின்படி டெல்லியை முப்பத்தி ரெண்டு மண்டலங்களாக பிரித்து அதில் ஒவ்வொரு மண்டலத்திற்கும் இருபத்தேழு மதுபான விற்பனை கடைகள் வைக்கப்பட்டன. தனியார் பார்கள் மட்டும் நகரத்திற்கு வெளியே இயக்கப்பட்டது. இதன் மூலம் அரசின் வருமானத்தை அதிகரிக்கவும் மதுபான விற்பனையில் பிளாக் மார்க்கெட் மற்றும் மாஃபியா ஆகியவற்றுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் இந்த கொள்கை கொண்டுவரப்பட்டது. ஆனால் இந்த விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. புதிய மதுபான கொள்கையை அமல்படுத்தியதில் பல நூறு கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இந்த நிலையில் இது தொடர்பாக டெல்லி துணைநிலை ஆளுநர் சக்சேனா சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டார். மேலும் இந்த விவகாரத்தில் விசாரணை நடத்திய சிபிஐ புதிய மதுபான கொள்கை ஊழலில் டெல்லி அமைச்சர்களுக்கு தொடர்பு உள்ளது என்றும் சட்டவிரோதமாக பண பரிமாற்றம் நடந்திருப்பதாகவும் குற்றம் சாட்டியது. தொடர்ந்து இந்த வழக்கில் அமலாக்கத்துறையும் இணைந்து கொண்ட நிலையில் இந்த முறைகேட்டால் அரசுக்கு சுமார் இரண்டாயிரத்தி எண்ணூறு கோடி வரை இழப்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இரு புலனாய்வு அமைப்புகளும் தனித்தனியாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றன. அதில் ஆம் ஆத்மியின் முக்கிய முகங்களில் மிக முக்கியமானவர்களில் ஒருவராக பார்க்கப்பட்டவர் மணீஷ் சிசோடியா. டெல்லியின் துணை முதல்வரும் முன்னாள் கலால் துறை அமைச்சருமான மணீஷ் சிசோடியாவை சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறை கைது செய்து தீவிர விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு தற்போது வரை சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அது மட்டுமின்றி இந்த விவகாரத்தில் மணீஷ் சிசோடியா உட்பட பதினைந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் இந்த வழக்கில் திடீர் திருப்பமாக தலைநகர் டெல்லி முதலமைச்சரும் ஆம் ஆத்மி கட்சியின் ஒருங்கிணைப்பாளரான அரவிந்த் கெஜ்ரிவாலை விசாரிக்க முடிவு செய்தனர். அதைத் தொடர்ந்து கடந்த ஜனவரி மாதத்திலிருந்து அரவிந்த் கெஜ்ரிவால் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என அமலாக்கத்துறை தரப்பிலிருந்து எட்டு முறைக்கு மேல் சம்மன் அனுப்பியது. ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவால் தன்னால் விசாரணைக்கு ஆஜராக முடியாது என அதிரடியாக தெரிவித்திருந்தார். அதே நேரத்தில் அமலாக்கத்துறையால் அரவிந்த் கெஜ்ரிவால் எப்போது வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் என்ற பேச்சுகள் அடிபட்டு வந்தன.
இந்நிலையில் புதிய மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கடந்த இருபதாம் தேதி இரவு கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கெஜ்ரிவாலிடம் விசாரணை நடத்தினர். அதன் தொடர்ச்சியாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டில் சோதனை நடத்தினர். இத்தகைய சூழலில் யாரும் எதிர்பாராத சமயத்தில் இருபத்தோராம் தேதி இரவு எட்டு மணி அளவில் அமலாக்கத்துறை அதிகாரிகளால் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டார். ஏற்கனவே டெல்லியில் மூன்று அமைச்சர்கள் பல்வேறு குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். எனவே கெஜ்ரிவாலின் கைது ஆம் ஆத்மி மீதான பழிவாங்கும் நடவடிக்கை என்று காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் விமர்சித்து வருகின்றனர். அதே நேரத்தில் குற்றச்சாட்டை எதிர்கொள்ளும் மற்ற இந்திய குடிமக்களைப் போலவே கெஜ்ரிவாலும் நியாயமான பாரபட்சமற்ற விசாரணைக்கு தகுதியானவர் என்றும் அடிப்படை ஜனநாயக கோட்பாடுகள் அனைத்தும் அரவிந்த் கெஜ்ரிவாலின் வழக்கில் பயன்படுத்தப்படும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என ஜெர்மனி வெளியுறவுத்துறை கூறியிருந்தது. அதேபோல அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்ட செய்திகளை அமெரிக்க அரசு கண்காணித்து வருகிறது. சிறையில் உள்ள டெல்லி முதல்வர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவருக்கு நியாயமான வெளிப்படையான சட்ட செயல்முறையை உறுதி செய்ய இந்திய அரசை ஊக்குவித்து வருகிறோம். அது மட்டுமின்றி வங்கி கணக்குகள் முடக்கம் என்ற காங்கிரஸ் குற்றச்சாட்டையும் நாங்கள் நன்கு அறிவோம் என அமெரிக்கா கூறியிருந்தது. இதனிடையே அமெரிக்கா மற்றும் ஜெர்மனியின் தலையீட்டிற்கு கடும் கண்டனங்களை தெரிவித்த இந்திய வெளியுறவுத்துறை உள்நாட்டு விவகாரங்களில் தலையிட வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டது. இந்நிலையில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட கெஜ்ரிவாலை இருபத்தெட்டாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க டெல்லி உயர்நீதிமன்றத்தில் உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் அமலாக்கத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கும் கெஜ்ரிவால் சிறையிலிருந்து உத்தரவுகளை பிறப்பித்து வருகிறார். முன்னதாக தண்ணீர் பற்றாக்குறையை தீர்க்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தனது முதல் உத்தரவை பிறப்பித்தார். அதைத் தொடர்ந்து கடந்த இருபத்தாறாம் தேதியில் கோடை காலம் வருவதால் டெல்லி மக்களின் நல்வாழ்விற்கான அனைத்து நடவடிக்கைகளிலும் சுகாதாரத்துறை அமைச்சர் ஈடுபட வேண்டும் எனவும் மருத்துவமனைகளில் போதுமான அளவுக்கு மருந்துகள் கையிருப்பு இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் உத்தரவிட்டுள்ளார். இந்நிலையில் சிறையில் உள்ள கெஜ்ரிவால் அங்கிருந்தபடியே உத்தரவுகளை பிறப்பிப்பதற்கு பாஜக கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் அரவிந்த் கெஜ்ரிவாலை முதலமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று டெல்லியைச் சேர்ந்த சுர்ஜித் சிங் யாதவ் என்ற சமூக ஆர்வலர் என்பவர் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தாக்கல் செய்தார். இதையடுத்து இந்த வழக்கு பொறுப்பு தலைமை நீதிபதி மன்மோகன் தலைமையிலான அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி முதலமைச்சர் பதவி விவகாரத்தில் நீதிமன்றம் தலையிட முடியாது என கூறி வழக்கை தள்ளுபடி செய்தது. இத்தகைய சூழலில் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் மனைவி சுனிதா புதிதாக வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்.
அந்த வீடியோவில் அமலாக்கத்துறை காவலில் இருக்கும் கெஜ்ரிவாலை நான் சந்தித்த போது மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அமலாக்கத்துறையினர் கடந்த இரண்டு நாட்களாக இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட முறை சோதனை நடத்தியும் ஒரு பைசாவை கூட கண்டுபிடிக்கவில்லை என தெரிவித்தார். ஆம் ஆத்மி தலைவர்களை சிறைப்பிடித்தும் எந்த பணமும் கிடைக்கவில்லை. மேலும் இந்த வழக்கின் உண்மைகளை நீதிமன்றத்தில் வெளியிடுவேன் என்றும் ஆதாரங்களை சமர்ப்பிப்பேன் என்றும் கெஜ்ரிவால் கூறினார் என அவரது மனைவி சுனிதா அந்த வீடியோவில் பேசியிருக்கிறார்.
दिल्ली की मेरी माँ बहनें सोच रही होंगी, केजरीवाल तो अंदर चला गया, पता नहीं अब हजार रुपया मिलेगा या नहीं। मेरी सभी माताओं और बहनों से अपील है, अपने भाई और अपने बेटे पर भरोसा रखो। ऐसी सलाखें नहीं जो आपके भाई और आपके बेटे को ज़्यादा दिन अंदर रख सके। मैं जल्द बाहर आऊँगा और अपना वादा पूरा करूँगा। क्या आज तक कभी ऐसा हुआ कि केजरीवाल ने कोई वादा किया और पूरा नहीं किया? आपका भाई, आपका बेटा लोहे का बना है, बहुत मजबूत है।
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.